காக்கை கூட்டம் போல நம்ம குடும்பம் எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும்னு வைக்கிறது தான் KanuPongal. பொங்கல் முடிஞ்ச அடுத்த நாள் செய்யறது தான் KanuPongal. பொங்கல் அன்னைக்கு செய்யக்கூடிய சக்கரை பொங்கலையோ வெண்பொங்கலையோ முழுசா காலி பண்ணாம கொஞ்சம் எடுத்து வைப்போம். அதை அஞ்சா பிரிச்சு மஞ்சள் கலந்து மஞ்சள் சாதமாகவும், குங்குமம் கலந்து குங்குமம் சாதமாகவும், வெள்ளை சாதமாகவும் அந்த வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் அதை அப்படியே வச்சு நெல்லிக்காய் சைஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சு புடிச்சு 3, 5, 7, 9, 11 இந்த எண்ணிக்கையில வைக்கணும். இது மாதிரி எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகள் நம்ம கூட பாசமாகவும் ஒத்துமையாகவும் எப்பவும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தான் இந்த வேண்டுதல். நம்ம உருண்டையை பிடிச்சி வைக்கும் போது காக்கா பிடி வச்சேன், கண்ணு பிடி வச்சேன்னு சொல்லிட்டே வைக்கணும். மாடியில நம்ம பொங்கல் கும்பிட்ட அதே இடத்துல கோலம் போட்டு அங்க மஞ்சள் கொத்து வாங்கும் போது வர இலைய வச்சு அந்த இலைங்கள்ல இந்த உருண்டைங்களை பிடிச்சி வச்சு நம்ம இஷ்ட தெய்வங்களை வேண்டி சூரிய பகவானுக்கு ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் காமிச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடியதுதான் KanuPongal. இது நாங்க நேத்து செலிப்ரேட் பண்ணோம். இன்னைக்கு காணும் பொங்கல் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அதனால ஷேர் பண்ணேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.